திருமாவளவனை இவ்வளோ வன்மமா எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து seeman தான். seeman தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தூண்டி விடுறாரு அப்படின்னு. இல்லை, என்ன சர்டிஃபிகேட் காட்டி உங்களுக்கு நிரூபிக்கணும் அவர் தமிழர்னு?
ஜாதி சர்டிஃபிகேட் காட்டணும்
திருப்பி அதை வந்து உங்களை கேட்டேன்னா என்ன சொல்லுவீங்க? இல்லை, இது ஒரு வாதமா இருக்குங்களா? நீங்க சர்டிஃபிகேட் காட்டுங்க, நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் காட்டுறேன்றது ஒரு வாதமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார்.
ஒரு உயர்ந்த தலைவரை நீங்க இப்படி
ஏற்கனவே இந்த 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 டாக் ஒன்று இருக்குங்க.
ம்.
அவர் பேர் திம்மவாலன்னு. நான் அதை ஒத்துக்கலைங்க.
ம்.
ஆனால் இன்றைய சூழலில் இதையெல்லாம் பார்க்கிற போது தமிழர்கள் ஒன்றிணைந்தால் நமக்கு ஆபத்துன்னு யார் நினைப்பா? தமிழர் அல்லாதவர் நினைப்பாங்க. அப்போ இங்க தமிழ் குடிகள் ஒன்றிணைவது இவருக்கு பிடிக்கலன்னு போது இவர் யாராக இருக்க வாய்ப்பு இருக்கு?
தன்னோட அம்மாவை கூட பார்க்க நேரம் இல்லை, கண்ணெல்லாம் வீங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நீங்க பாக்குறீங்களா இல்லையா? தொடர்ந்து வந்து உழைச்சு கொண்டே இருக்க ஒரு ஆட்களா
இப்ப என்ன பண்ணலாம்? அதுக்கு உடம்பு சூடானா கண்ணு வீங்க தான் செய்யும். அது தெரியுதுல்ல
கொலை முயற்சின்றது வந்து உங்களுக்கு உண்மையிலே இருந்ததா இல்லை அது சமூக ஊடகங்கள்ல சும்மா சொல்லப்பட்டதா?
சார். அதெல்லாம் 2012லேருந்து இருக்கு. நான் ஆதாரமாக சொல்லுவேன். எத்தனை எத்தனை கூலிப்படைகளிடம் பேரம் பேசப்பட்டது, அந்த கூலிப்படையிலிருந்து யார் எனக்கு பேசுனாங்க அப்படின்னு நான் ஆதாரமாக சொல்லுவேன் சார்.
ம்.
ஒரு தடவை நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், எங்கள் வீட்டுக்கே வந்துட்டார். பழைய வீட்டில் நமக்கு தெரியல செய்கைக்காரன் எப்படி இருப்பான்னு. எங்கள் வீடு கார்னர் வீடு, இப்படி ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ணி போகிறான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிறாங்க, சம்பவத்துக்கு ரெடியாக வந்திருக்காங்கன்னு அவனுக்கும் தெரியும்ல. அப்படிலாம் ஈஸியாலாம் நம்மளை கொண்டு முடியாது.
ம்.
அதில் ஒரு 5 7 8 பேராவது செத்துருப்பான்னு வச்சுங்களேன். குறைஞ்சது ஒரு 6 பேராவது செத்துருப்பான்.
1500 கோடி வந்து சொத்து சேர்த்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளோட போன நேர்காணலையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கு விமர்சனம் செய்யும் விதமா வந்து விசிகா தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. 1500 கோடி வந்து சொத்து வச்சிருக்காரு.
1050 கோடி ஏன் அதிகமாக சொல்லுங்க, 1450 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி. ம்.
நம்மனா நோட்டை எண்ணி மிஷினில் போட்டால் லோட் பண்ணணும்.
ம். 10 முறை எம்பியா இருந்தவர், பல முறை வந்து எம்எல்ஏக்களா இருந்தவர்.
அது மாதிரி
அவருக்கு வந்து அந்த சொத்துக்கள் இருக்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏர்போர்ட் மூர்த்திக்கு எங்கேருந்து வந்தது சொத்து? அவர் பல கோடிக்கு இன்னைக்கு அதிபராக இருக்காருன்னு சொல்றாங்க.
என்ன என்கிட்ட என்ன சொத்து இருக்குதா?
ம்.
எங்கள் ஊரில் கொஞ்சம் நிலம் இருக்குது. இப்போ அது ஏதோ அந்த அந்த ஸ்டேடியம் அது இதுன்னு வந்தவுடனே அந்த நிலம் வந்து இப்போ விலையேறி இருக்குது. இப்போ என்ன அதுக்கு? ஆ சரி, அவர் மாதிரி எனக்கு ஒரு 1450 கோடி கொடுங்க, நான் வந்து ஏய் பறையன்னு பார்த்தா எவனும் என் முன்னாடி வராதிங்கன்னு சொல்லிடுறேன். இதுக்கு பதில் இப்படி தான் சொல்லணும்
ம். இல்லை, ஒரு 1500 கோடி வச்சுருக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் சிக்கல் இருக்கு? எல்லா எம்பிகளும் எம்பி வச்சிருக்காங்க, அது சொல்லி காட்டணும்னு ஏதாவது இருக்குங்களா?
சார். எனக்கு ஒன்றும் இல்லை சார்.
ம்.
அதாவதுங்க, ஊர் தெரு தலைவர்கள் என்று சொல்கிற மற்ற கட்சிக்காரர்கள் தப்பு பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்.
ஒரு எஸ்சி தலைவரை அந்த சமூக மக்கள் அண்ணனாகவும் அப்பனாகவும் கடவுளாகவும் பார்க்கும்.
ம். ம்.
என்ன அதை வச்சு வளர்ந்துட்டு பிறந்த சமூகத்துக்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் சிதம்பரத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிற போது காலை காட்டுறாரு, கால் வீங்கி இருக்குதுன்னு.
ம்.
நான் கேட்குற கேள்விக்கு அது பதிலா? எனக்கு கொடுத்தா பலது வீங்கி இருக்குது, காட்டவா? 50 வயசு ஆனால் எல்லாருக்கும் உடல் உபாதைகள் வர்றது வந்து இயல்பு தானே.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது 25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி உட்காந்தோம்னா காலை அமுக்கி அமுக்கி காட்டுவார். அவருக்கு அந்த யூரியா, அந்த உப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அது இருக்குது. சரி, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க.
சிதம்பரத்துக்கு நீ என்ன செஞ்ச, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சேன்னா ஓடி ஓடி பார் இந்த கால் எப்படி வீங்கி இருக்குது.
ம்.
இதுக்கு அது பதில் இல்லை சார்.
ம். சார், தன்னோட அம்மாவை கூட பார்க்க நேரம் இல்லை, கண்ணெல்லாம் வீங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நீங்க பாக்குறீங்களா இல்லையா? தொடர்ந்து வந்து உழைச்சு கொண்டே இருக்க ஒரு ஆட்களா?
இப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கு உடம்பு சூடானா கண்ணு வீங்க தான் செய்யும். கூல் டவுன் பண்ணுங்க.
ம்.
ஆமாம், நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு அப்புறம் அதுக்கு மட்டும் நேரம் இருக்குதா அங்கங்கே கூட்டம் போடுறதுக்கு?
ம்.
அந்த நேரத்தில் போய் அம்மா பாருங்க சார். இதெல்லாம் இதுக்கு பதில் இது இல்லை சார்.
திருமாவளவன் ஒரு தமிழரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ஆதாரத்தை ஏர்போர்ட் மூர்த்தியால கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி விசிகா.
அவர் ஒன்றா சர்டிஃபிகேட்டை காட்டும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், தமிழனாக பிறந்ததால் எல்லாரும் தமிழன் இல்லை, தமிழர் அல்லாதவராக பிறந்ததால் இவர்களுக்கு வந்து தமிழ் பற்று இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
நான் இன்றைக்கும் இன்னும் சீலைமட்டி ராஜாராமோட நினைவு நாள், என்கவுண்டர் செய்யப்பட்ட சீலைமட்டி ராஜாராம் அவர் வந்து ஒரு தெலுங்கு கொசவர், தாய்மொழி தெலுங்கு தான்.
ம். ம். ம்.
அவரை யாரும் தெலுங்குலாக பார்க்கலையே, இந்த சமூகத்துக்கான ஒரு தியாகியாக தானே பார்க்குறாங்க. அதால் அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து உங்களோட சிந்தனை முழுக்க திராவிடமாகவும் தெலுங்கர் பக்கமே இருக்கிறதால நிச்சயமாக இவர் தெலுங்கு. இப்போ ஏற்கனவே வந்து இவர் பேர் திம்மவாலு அதுன்னு சொல்லியிருந்தாங்க சார். நான் பல இடங்களை சொல்லிருப்பேன், இல்லைப்பா அவர் பறையர்தாம்மான்னு. அப்போ இதையெல்லாம் சேர்ந்து பார்த்து வைக்கிற போது இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கும்னு நானும் நினைக்கிறேன்.
ம். இல்லை, என்ன சர்டிஃபிகேட் காட்டி உங்களுக்கு நிரூபிக்கணும் அவர் தமிழர்ன்னு?
எஸ், அவன் ஜாதி சர்டிஃபிகேட்டை காட்டோம்.
திருப்பி அதை வந்து உங்களை கேட்டேன்னா என்ன சொல்லுவீங்க?
யார்?
ம். விசிகா தரப்புல இருந்து திருப்பி ஏர்போர்ட் மூர்த்தி.
நான் இதோ என் சர்டிஃபிகேட்டை காட்டுறேன், என்ன இருக்குது?
ம்.
நான் பேசுகிறேன்ல, நான் பறையன் பக்கம் நிற்கிறோம்ல.
ம். ம்.
ஆனால் நீங்கள் தெலுங்கர் பக்கம்லாம் நிற்கிறீங்க, தெலுங்கருக்காக எங்கள் பறையர் எல்லாத்தையுமே உயிரை கொடுப்பேன்றீங்க.
ம்.
அப்போ அதில் ஒரு சந்தேகம், அப்பா ஏற்கனவே சொன்னது உண்மையாக இருக்குமோன்ற எனக்கு என்ன தோணுது இல்லை, நிரூபித்து காட்டு, நான் பறையனுக்கான தலைவர் தான், இந்த மக்கள் என்னை நம்பி வந்திருக்கிற இந்த மக்களுக்கான தலைவன் நான் அப்படின்னு சொல்லுங்க, அப்புறம் பார்ப்போம்.
ம். ம். இல்லை, இது ஒரு வாதமா இருக்குங்களா? நீங்க சர்டிஃபிகேட் காட்டுங்க, நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் காட்டுறேன்றது ஒரு வாதமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார் ஏற்கனவே இந்த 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 டாக் ஒன்று இருக்குங்க, அவர் பேர் திம்மவாலன்னு.
ஒரு உயர்ந்த தலைவரை நீங்க அப்படி. ம். ம்.
நான் அதை ஒத்துக்கலைங்க.
ம்.
ஆனால் இன்றைய சூழலில் இதையெல்லாம் பார்க்கிற போது தமிழர்கள் ஒன்றிணைந்தால் நமக்கு ஆபத்துன்னு யார் நினைப்பா? தமிழர் அல்லாதவர் நினைப்பாங்க.
ம்.
அப்போ இங்கே தமிழ் குடிகள் ஒன்றிணைவது இவருக்கு பிடிக்கலன்னு போது இவர் யாராக இருக்க வாய்ப்பு இருக்கு? அவ்வளோதான், வெரி சிம்பிள்.
இல்ல, அவருக்கு வேற ஒரு அழுத்தங்கள் இருக்கலாம்ல, வேற கட்சியில இருந்து வேற ஏதாவது அழுத்தங்கள் இருந்து அதை பண்ணலாம்ல.
என்ன அழுத்தம்? எந்த அழுத்தம்? யார் தமிழன் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா தமிழ் சேரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ம்.
இல்லை தமிழர் அல்லாதவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, தமிழனை சேரக்கூடாத, ஸோ அதுக்காக சொல்லு. சரி, நீங்கள் தெலுங்கர் இல்லை, ஏதோ நீங்கள் அவங்க சொல்கிறதால நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னு நம்ம ஒத்துட்டு போவோம்.
கள்ளரோடைய இளைஞர்கள் வந்து ரொம்ப வீரியமா இருக்காங்க, பறையர் இளைஞர்கள் தள்ளாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி இப்போ சமீபத்துல சொன்னீங்க.
ஆமாம்
இது எப்படி ஏத்துக்கலாம்? இது வந்து சரியான வாதம் தானா?
சார், நான் தான் சொல்லணும் சார், நேரடியாக பார்க்குறேன்ல.
ம்.
ஏன் பெரும்பாலும் அப்படி தான் இருக்காங்க, முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருக்காங்க.
எல்லா இளைஞர்களும் அப்படிதான் இருக்காங்களா? ம்.
சரக்கு முடுக்கில் தான் இருக்கிறாங்க.
ம். நீங்க இந்த வாதத்தை வைக்கிறதுனால அந்த இளைஞர்கள் மத்தியில உங்களுக்கு
ஏன் உண்மை தானேங்க சொல்கிறேன் சார். சேரிகள்லாம் வந்து எங்கள் ஆளுங்களெல்லாம் திருப்பிலாம் படிக்க முடியாது சார்.
ம்.
அதெல்லாம் கலந்துட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
புரியுது.
இப்போ நேற்று இப்போ பெரம்பலூரில் ஒயின் ஷாப்லேருந்து தானே திருப்பி திருப்பின்னு ஓடியாரான்.
ம்.
நான் வீடியோ ஆதாரம் வச்சுருக்கிறேன். யார் என்ன குறை சொல்ல முடியும் சொல்லுங்கள் சார். ஒரு நகரத்தில் இருக்காங்கள சார், இங்கே நம்ம மாதிரி சிட்டியில் இவெல்லாம் கொஞ்சம் வந்து சன்செட் ஆன பிறகு தான், அதாவது ஒரு 6 மணி 7 மணி தான் சார் குடிக்க ஆரம்பிக்கிறான்.
ம். ம்.
ஏதோ ஒருத்தன் 2 பேர் அங்கே இங்கே குடிச்சுனுங்கிறான்னு வச்சுக்கோங்களேன். கிராமத்தெல்லாம் அப்படி இல்லை சார். சார் இப்போ எங்கள் கையில் யாரும் வந்து வேலை செய்வா?
ம்.
இப்படி பேசுவோம். யார்? பெரும்பாலும் எங்கள் ஆளுங்க தானே வருவாங்க. இப்போ எங்கள் ஊரில் வன்னியர் குடும்பங்கள் ஒரு 4-5 பேர் தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
மற்றதெல்லாம் நாங்கள் தான். இப்போ எங்கள் கையில் ஒரு நடவு இல்லை ஒரு ஏதோ களை எடுக்கணும், போகணும் வரணும், ஒரு ஏழுன்னா சார் கூலி ப்ளஸ் குவார்டர் வாங்கி வைக்க சொல்கிறாங்க சார்.
ம்.
இதுக்கு என்ன சொல்கிறீங்க? திம்மு திம்மு நிற்கிறானுங்க இன்றைக்கி. அந்த கூட்டத்தை இவங்க எடுத்துப்பார் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டலில் முற்றுகை. இதை விட கேவலம் எதுனாகுதா சொல்லுங்கள். அப்போ நம்ம மற்றவனை பார்த்தா பெருமை தெரிவிக்கிற அளவுக்கு ஆகிட்டோம்.
இல்ல, இது பறையர் சமூகத்துல மட்டும் தான் நடக்குதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நான் பார்த்த வரைக்கும் என் சமூகம் அப்படி கிடக்கு.
ம்.
வேறு மற்ற சமூகத்தில் போய் நீங்கள் யாரையாவது கேளுங்க.
ம்.
நான் இப்போ இந்த நம்ம திண்டுக்கல் நிகழ்ச்சியில் 2 பேரையும் கம்பேர் பண்ணுறேன்.
ம்.
திம்மு திம்முன்னு இது வரைக்கும் கையை மடிச்சு விட்டுக்கின்னு நெஞ்சை நிமித்திக்கின்னு இருக்காங்க.
ம்.
நம்ம ஆளுங்க தள்ளாடி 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 நிற்கிறாங்க. இதுக்கு வேற என்ன? நான் தான் சாட்சி அதுக்கு.
ம். சரி, இதை எதிர்த்து தான் விசிகா வந்து பேசுறாங்க. அவர் திருமாவளவன் மட்டும் பேசல, ஒட்டுமொத்த பறையர்களையும் இழிவுபடுத்தி பேசுறாருன்றாங்க.
ஆமாம், ஒட்டுமொத்த பறையர்களையும் இந்த மாதிரி சீராக்கிட்டேன்ற, சீரழிச்சிட்டேன்ற.
ம்.
பறையன்னு வந்து செருப்பாடினா தட்டுறான பறையன். எங்கள் அப்பா காலத்தில் அப்படி சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். இவ்வளோ வக்காலத்து வாங்க சொல்லுங்கள். இன்றைக்கி தட்டுறான்லாம் கையா, அப்புறம் நான் முடிஞ்சு போச்சு.
ம். புரியுது.
ம்
இப்போ பறையர்னு சொன்னா செருப்பால் அடிப்பண்றதுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியல் இருக்குல்ல.
ம்
பறையர்னு சொல்லி பல பேர் ஏமாத்துறாங்க, அதனாலதான் அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்ப அதை விளக்கமும் கொடுத்துருக்காங்க.
சார் ஏமாத்துறவனை அடிப்பேன்னு சொல்லு சார். நீ ஏமாத்துறவனை அடிப்பேன்னு சொல்லு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது சார்.
ம்.
நான் எப்படி இப்போ திருமாவளவனை வந்து சொல்கிறேனோ அந்த மாதிரி அவருக்கு உரிமை இருக்குது.
ம்.
ஒட்டு மொத்தமாக இந்த பேரை சொல்லி வந்தால் செருப்பால் அடினா அப்புறம் என்ன அர்த்தம்? அது அது சரியில்லைல்ல
புரியுது. கொலை முயற்சின்றது வந்து உங்களுக்கு உண்மையிலே இருந்ததா, இல்ல அது சமூக ஊடகங்கள்ல சும்மா சொல்லப்பட்டதுங்களா?
சார். அதெல்லாம் 2012லேருந்து இருக்குது.
ம்.
நான் ஆதாரமாக சொல்லுவேன். எத்தனை எத்தனை கூலிப்படைகளிடம் பேரம் பேசப்பட்டது, அந்த கூலிப்படையிலிருந்து யார் எனக்கு பேசுனாங்க அப்படின்னு நான் ஆதாரமாக சொல்லுவேன்.
ம். ம். இல்ல, எதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி மட்டும் டார்கெட் செய்யப்படுகிறார் விசிகவினரால்?
இல்லை, தொடர்ந்து திருமாவளவன் அவர்களின் அந்த அரசியல் போக்கை விமர்சனம் பண்ணுறேன்.
ம்.
வேறு யாருன்னா விமர்சனம் பண்ணுறாங்கன்னா சொல்லுங்கள்.
இல்ல, அதுக்காக கூலிப்படை வச்சு கொல்ற அளவுக்கு திருமாவளவன் இறங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் எப்படி கொண்டாங்க?
சார், அதில் நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்கு, கிரைம் ரிப்போர்ட்ஸ் நிறைய இருக்கு.
என்ன என்ன இருக்குது அதெல்லாம்?
ம்.
அது இங்கே யாருக்கும் தெரியாமல் நடந்து போச்சா?
ம்.
ஆ, சொல்லுங்க.
திருமாவளவனுக்கு தெரிஞ்சுதான் நடந்ததுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
திருமாவளவனுக்கு மட்டும் தெரியல, பல பேருக்கு தெரிஞ்சுதான் அது நடந்தது.
புரியுது. அதே போல வந்து உங்களுக்கும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அதெல்லாம் கடந்து தான் நிற்கிறோம்.
ம்.
ஒன்றும் நான் 200 வருஷம் வந்துடுவேனா, அவர் 300 வருஷம் வந்துடுவாரா?
ம்.
பல இடத்துல மீது தாக்குதல் நடப்பதற்கான முயற்சி, கூலிப்படை ஏவுதல். சார் ஒரு தடவை நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், எங்கள் வீட்டுக்கே வந்துட்டானுவோம் பழைய வீட்டில். நமக்கு தெரியல செய்கைக்காரன் எப்படி இருப்பான்னு.
ம்.
எங்கள் வீடு கார்னர் வீடு. இப்படி ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ணி போகிறான். நானே இன்னொருத்தர் வீட்டில் உட்காந்து பேசி நிற்கிறோம். எங்கள் ஹால்லேருந்து பார்த்தா வீடு, ரோடு ஓரம் வீடு.
ம்.
பார்த்தா இவன் எங்கேயோ இவன் சரியில்லையா ஆளு. அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் இப்படி கிராஸ் பண்ணான். சரி சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு பெசன்ட் நகர் சுடுகாட்டாண்ட ஒரு குவாலிஸ் வண்டியை நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் அவர் ஒரு பேக் எடுத்துக்கின்னு போகிறோம். போனால் கரெக்டாக சரக்கை ஊற்றி அடிக்கிறாங்க. அந்த குவாலிஸில் இப்படி திறக்கலாம், அதை திறந்துட்டு சரக்கை ஊற்றி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு சரி வீட்டில் தான் இருக்கார், வீட்டில் ஏறிடுவோம்னு பிளான். நாங்கள் போய் அந்த பைக்கில் நின்ன உடனே இதை அவன் எதிர்பார்க்கல.
ம்.
நாங்கள் இப்போ எப்படி நான் வந்து இவன் செய்கைக்காரன்னு சொல்லணும், ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிறாங்க, சம்பவத்துக்கு ரெடியாக வந்திருக்காங்கன்னு அவனுக்கும் தெரியும்ல,
ம்.
அந்த வேவ் லென்த்தில் இருக்கிற அவனுக்கும் தெரியும்ல.
ம்.
டக்குன்னு என்ன பண்ணுவோம், அந்த குடித்த சரக்கை குடிக்க கூட இல்லை, டக்குன்னு அப்படியே வண்டியில் ஏறி டக்குன்னு வண்டி எடுத்துட்டாங்க. இல்லைன்னா அன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. சம்பவம்னா கொலை நடந்திருக்காது, அப்படிலாம் ஈஸியாலாம் நம்மளை கொண்டு முடியாது.
ம்.
அதில் ஒரு 5 7 8 பேராவது செத்துருப்பான்னு வச்சுங்களேன், குறைஞ்சது ஒரு 6 பேராவது செத்துருப்பான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் போயிட்டானுவோம். அந்த மாதிரி நான் கண்கூடாவே நான் இதை பார்த்துருக்கேன். அதனால் நமக்கு இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை.
ம். அடுத்தடுத்து நடக்கிற கூட்டங்கள்ல எப்படி அணுக போறீங்க? எப்படி நீங்க பாதுகாப்பா இருக்க போறீங்கன்றது?
பாவம், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். நீ வந்து சார் இதெல்லாம் வெளியே சொன்னால் கேவலம் சார்.
ம்.
வந்து வடகாட்டில் போய் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போனோம், எங்களுக்கு வந்து சனாதனவாதிகள் பர்மிஷன் தரல அப்படின்னு கோர்ட்டுக்கு போய் பேசிட்டு அப்புறம் மேடையிலும் பேசுகிறாரு.
ம்.
வடகாட்டில் வந்து உனக்கு யாரும் எதிர்த்து பெட்டிஷன் கொடுக்கல, கவர்மெண்ட் சொல்லுது.
ம். ம்.
ஆனால் ஒரு சக பறையர் அமைப்பு கூட்டம் நடத்துவதற்கு நீ போய் எதிர்த்து பெட்டிஷன் கொடுக்குறல்ல, இதுக்கு பேர் என்னது?
ம்.
இதெல்லாம் எல்லாரும் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. சரி கொஞ்சம் பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா எவனாவது ஒருத்தன் நம்மளை சூடு ஏற்றிடுறான்.
ம்.
என்னத்துக்கு அந்த மாதிரி சொந்த சமூகத்தை நமக்கு எதிராக அவர் திருப்புறாரு.
ம்.
எது விதைக்கிறோமோ அது விளைஞ்சிரும். அதுக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதை அவர் தெரிஞ்சுக்கினா சரி.
ம். புரியுது. திருமாவளவனை இவ்வளோ வன்மமா எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து seeman தான். seeman தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அடப்பாவங்க அந்த மனுஷன்.
ம்.
நம்ம அவரை போய் என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா கூட அட என்னைக்காவது ஒரு நாளைக்கு அண்ணன் திருந்து வரணுன்னு இப்பயும் அதான் சொல்லுவார்.
ம். இல்ல அவர் மேடையில வந்து பேச விட்டு அழகு பார்த்தாரு, ரசிச்சாரு, சிரிச்சாரு, கை தட்டினாரு.
இயல்பு தானேங்க அது.
ம்.
இப்போ seeman சிரிச்சாருன்னு வைங்களேன், ஒரு seeman அவர்களுக்கு நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா?
ம்.
சரி அவரு விட்டுருங்க, பின்னாடி இருக்கிறவங்க கை தரணும், அதுக்கு என்ன பண்ணுறது?
ம்.
அப்போது இந்த கருத்து சமூகத்தில் ஏற்கப்படுகிறது அப்படி சொல்லலாமா?
ம்.
அந்த ஒரு பெரும் கூட்டம் அதற்கு அப்ளாஸ் பண்ணுதுன்னா அது உண்மைதான், அது வந்து ஆமோதிக்குது, அது இந்த கருத்து சரிதான் அப்படி சொல்லுங்களேன்.
ம்.
அதனாலப்பா அவரு எங்கேயோ பாவம் இன்னமும் கேட்டால் இப்போ கூட கேளுங்களேன், அவர் அண்ணன் தான் சொல்லுவார்.
ம்.
நான் வந்து seeman அவர்கள் அண்ணன்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து அண்ணனோ தம்பியோ இல்லைன்னு தான் நானும் ஒன்றும் சொல்லுவேன். அதனால் அவர் ஏன் பாவம் இதில் இழுத்து விட்றீங்க?
ம்.
அவர் பாட்டுன்னு ஏதோ ஒரு லைனில் போயின்னுக்கிறாரு, அவரை போய் இழுத்து விட்டு
இல்ல இந்த பிரச்சனையோட தொடக்கமே அந்த பஞ்சமி நில கூட்டத்துல வந்து நீங்க திருமாறன்ஜி பல சமூக மக்கள் எல்லாம் தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தப்பதான் திருமாவளவனை திட்டுறதை ரசிச்சாங்க. எல்லாருமே அந்த எந்த சமூக தலைவர்களும் ரசிச்சாங்க.
திட்டுவதற்கு தகுதியானவர் திருமாவளவன்றது தான் இதில் ப்ரூவ் ஆகுது. திட்டுவதற்கு தகுதியானது திருமாவளவன் அரசியல் அப்படின்னு ப்ரூவ் ஆகுது, அவ்வளோதான்.
இல்ல அங்க கூட்டம் போட்டது திருமாவளவனை திட்டுறதுக்கு தான் போட்டதா?
ஏங்க என்ன இது திரும்ப முன்னாடி இவர் சொன்னார் நம்ம பொன்முடி, நாங்கள் ஏ கூட்டம் போடுவோம், ஏ பட்டிமன்றம் போடுவோன்ற மாதிரிலாம் கேட்குறீங்க.
ம். ம்.
அது பஞ்சமி நிலம் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான கூட்டம்.
ம்.
அப்போ பஞ்சமி நிலத்தை பற்றி பேசுக போகிறோம், பஞ்சமி நிலத்தில் யார் துரோகம் பண்ணார் அப்படி பேசித்தானே ஆகணும்.
ம்.
பஞ்சமி நிலையில வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் போராடி மீட்பாங்க. இதில் ஒரு எங்கள் மாமா மீட்பார், அதில் ஒரு 50 சென்டி ஒரு ஆட்டையை போடுவார், இவர் விட்டுருவாங்களா பேசாமல்?
ம்.
பின்னாடி 630 ஏக்கர் இருக்குது, அங்கே போய் ஒரு சென்ட் நிலத்தை எடுக்க மாட்டாராம். என் மாமா என் அத்தை புள்ள கஷ்டப்பட்டு நிலத்தை மீட்டு வச்சா அதில் வந்து ஒரு 50 சென்ட்டை வந்து ஒரு புல்டோசர் வச்சு நிறைவிட்டு ரெட்டமலை சீனிவாசன் மண்டி கொண்டு வந்து அங்கே நொட்டை போகிறேன்னு வரான். நான் கேட்காம இருந்துருவேனா? ஒரு பொது பிரச்சனையாக பார்த்தாலும் அது என் சொந்த பிரச்சனை, கேட்க தானே செய்வேன்.
ம்.
இன்னமும் ஒன்றும் இல்லாத புள்ளி என்ன பேசுன மாதிரி சொல்கிறீங்க.
ம். ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் இப்போ சொந்த பிரச்சனை காரணமாக தான் இத்தகைய பதட்டங்கள் நிலவுது.
ஷோ கடவுளே, என் மாமன் பிரச்சனை என் சொந்த பிரச்சனை, மற்ற பிரச்சனைலாம் என் பிரச்சனையா? என் சமூகத்தின் பிரச்சனை.
ம்.
சார் உங்களுக்கு என்னவோ திருமாவளவன்னா உங்களுக்கு ஒரு இமேஜ் வச்சுருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார்.
சரி.
அந்த அரசியல் ஆரம்ப காலத்தில் அந்த அரசியல் பொய்யாக பேசப்பட்டாலும் அந்த அரசியல் எடுபட்டுச்சு.
ம். ம்.
இப்போது உண்மையாக அவர் வந்து திராவிடத்துக்கு விசுவாசியாக மாறிட்டார்.
ம்.
அதால் இது இந்த சேரி மக்களுக்கு எதிராக தான் சார் இருக்குது.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம். நாளைக்கு இந்த மூர்த்தியே வந்து இவ்வளோலாம் பேசி நாளைக்கு வேறு எதுனா நான் வேறு மாதிரி மாறினேன்னா என்னை விமர்சிப்ப ஒருத்தன் காலம் உண்டாக்கி விடும்.
ம்.
பெரியது சிறியதாகவும் சிறியது பெரியதாகவும் இது நியதி சார். இது நடந்து தான் சார் தீரும்.
ம்.
இது
ம். திராவிடம் வந்து பறையர்களுக்கு அவங்க கேட்கறத செய்து, அதனால திராவிடருக்கு அவங்க வந்து சாதகமா இருக்காரு திருமாவளவன்.
என்ன கேட்கறது செஞ்சு?
காலனின்னு நீக்க சொல்லி அவரோட எம்எல்ஏ, விசிகாவோட எம்எல்ஏ சொல்றாரு. உடனே போட்டு காலனி நீக்கிறாங்க. வேற என்னென்னலாம் சொல்றாங்களோ அதெல்லாம் திராவிடம் செய்யுது.
அதாவது காலுக்கு ஏற்ற செருப்பை வாங்கணும், செருப்புக்கு ஏற்ற காலை வெட்டக்கூடாது சார்.
ம்.
அவ்வளோதான் இதுக்கு பதில்.
இது என்னென்ன பதில் இது?
நீ யோசித்து பாருங்கள். அப்புறம் விவரங்கள்லாம் விட்டுருங்க.
ம். ம்.
காலுக்கேற்ற காலனி வாங்கணும், காலனிக்கு ஏற்ற மாதிரி காலை சீவக்கூடாது.
புரியுது. பாஜகவோ அதிமுகவோ அதை செய்யல, திமுக செய்துன்றப்போ அவர் அங்க நிக்கிறது தானே சரியா இருக்கும். அதுதான் அவரும் சொல்றாரு, சனாதனத்திற்கு எதிரான அணியில நாங்க எப்போதும் இருப்போம்.
நான் சொல்கிற பதிலோடு நீங்கள் வரீங்களா இல்லையா? காலுக்கு ஏற்ற மாதிரி காலனி வாங்கணும், காலனிக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டக்கூடாதுன்றேன்.
இந்த காலுக்கு ஏற்ற மாதிரி காலனி கிடைக்கல அப்படின்னா
கிடைக்கலாம் காலை வெட்டிக்கலாமா? இது வெட்டிக்கலாமா? இல்லை கொஞ்சம் கட்டவரல் கொஞ்சம் வெளியே நீட்டிக்குது இந்த செருப்புலேருந்து, கட்டவரலை கட் பண்ணிடலாமா? இது அறிவுள்ளம் செய்கிற வேலையா அது?
இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்ல.
இல்லைங்க நீட்டி இருக்குது, வெட்டிடலாமா?
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.